அண்ட் ஒருத்தருடைய வாழ்க்கையில இந்த லக்கை வந்து ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு சொல்றது அது சாத்தியமா சார்?
ம் ம் அப்படின்னா முதல்ல ஜோசிக்காரன் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும் இல்லைங்களா? சொன்னது நான் உங்களுக்கு ஏதாவது சொல்கிறேன், லக்கை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல நீ ஏதாவது செஞ்சு பார்த்த இடம்னு கேட்கணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ எந்த ஜோசிக்காரன் பெரிய ஆளாகிறான்? நான் கேட்குறது இப்போ அம்பானி இருக்காரு, அதானி இருக்காரு, ரெண்டு பேரும் ஜோசிக்காரங்களா?
கரெக்ட்.
இல்லை இல்லைங்களா? அவங்க பிள்ளைகளுக்கு ஜோசியம் தெரியாது.
இல்ல.
அப்போ பெரிய பெரிய மல்டி மில்லியனர்கிட்ட போய் கேளுங்க, ஜோசியம் தெரியாது. அவங்கள இன்னொரு ஆள்கிட்ட ஜோசியம் பார்க்குறாங்க. அப்போ ஜோசிக்காரர் தானே நேரம் எல்லா கோடீஸ்வரனாக இருந்திருக்கணும், அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாமே அவங்க தான் இருந்திருக்கணும்.
ம்.
அப்போ ஆக்டிவேட்லாம் பண்ண முடியாது. ஆனால் ஆக்டிவேட் பண்ண முடியும், நம்ப வைக்க முடியும் உங்களை. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி எப்படி இந்த ஆள் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வருது, ஒரு பதட்டம் வருது.
ம்.
அப்போ இதை சரி செய்யறதுக்கு நான் ஏதாச்சும் ஒரு வழியை சொல்கிறேன். அப்போ ஒரு டெய்லி வந்து தயிர் வடை சாப்பிடுங்க, உங்களுக்கு வாழ்க்கை சரியாக இருந்தணும்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு வேலை செய்யணும், ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், ஒரு 1 கோடி ரூபா பிளான் இருக்குது, 60 லட்ச ரூபா கடன் இருக்குது, அதை அடைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், உழைக்கணும், போராடணும்.
கரெக்ட்.
நம்ம கனவு கண்டுக்கிட்டே குப்புறக்கப்படுத்து படுத்துக்கிட்டு யோசிச்சாலும் காசு வராது. அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்க்கை இல்லை, கனவு தாங்கிற மாதிரி வாழ்க்கை இல்லை, உங்களால் ஓடி பிடிக்க முடியாது. அப்போ என்னன்னா உங்களால் உழைக்காம, முயற்சி செய்யாமல், எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்காம, எங்கேயும் போய் போய் அதிகமாக திறமையை காட்டாமல் எளிதாக செய்யக்கூடியது என்னது, கருங்காலி மாலையை வாங்கி போடு கோடீஸ்வரன் ஆயிடலாம், டெய்லி வந்து பாஸை தூக்கி இப்போ தலாணிகளை வை கோடீஸ்வரன் ஆயிடலாம், பாஸ் பண்ணிடலாம்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று சொன்னாங்கன்னா அதை நம்புறதுனால உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு.